ஹே காய்ஸ், இன்றைக்கி ஃபைனலாக எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் செடியில் கத்திரிக்காய் காய்ச்சிருச்சு. நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்த ஒரு விஷயம் இவர் தான். இந்த கத்திரிக்காய் பாருங்கள் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குல்ல. இந்த கத்திரிக்காய் மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக காய்ச்சிருக்கு. இது வந்து உளுத்தஞ்செடி. உளுத்தஞ்செடி வந்து ஒரு 4-5 முளைச்சிருக்கு. அதுக்கப்புறமா இது வந்து சின்ன சின்ன கத்திரிக்காய் நிறைய காய்ச்சிருக்கு. இவங்கெல்லாம் இன்னும் குழம்புக்கு போகிற ஸ்டேஜுக்கு வரல. இது வந்து முள்ளங்கி. முள்ளங்கி செடியில் எல்லாத்துலேயுமே முள்ளங்கி பிஞ்சு வர ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த கத்தரிக்காவை என்னோடய சன் பறிக்க போகிறதா சொன்னாங்க. சரிப்பா நீயே பறின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா அதை பறிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க பறிக்கிறதுக்கு. இன்றைக்கி செம்ம ஹாப்பியாக இருக்கேன் இந்த கத்திரிக்காய் காய்ச்சதில். பூ விடும் போதே ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் அதை விட இந்த காய் பார்த்ததும் ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் இது மாதிரி கத்திரிக்காய் செடி இருக்கா? அண்ட் கத்திரிக்காய் செடியில் கத்திரிக்காய் காய்ச்சி நீங்கள் குழம்புல போட்டிருக்கீங்களான்றதை இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் போட்டு விட்டுருங்க. அண்ட் உங்களுக்கு கத்திரிக்காய் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.